தப்பு கிடையாது. தன்னோட சக சக சிறை ஊழியர் இருக்கிறாரு, அவர் வழியா முதலாளிக்கு சொல்லி அனுப்புறாருன்னு சொன்னா அது நீங்க செய்யலாம், நான் சொல்லலாம், யாரும் செய்யலாமே. அப்படித்தானே உலக காரியங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கிறது. அல்லாட்ட துவா ஒண்ணு தனியா செய்யணும். மனிதர்கள் வழியாக தகவல் சொல்லி அனுப்புவது நுபுவத்துக்கு எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது, யாரும் அதை செய்யலாம். இது விமர்சிக்கிறக்கூடியது அல்லங்கிறத விளங்கிக்கணும். இது ஒண்ணாயிருச்சா? இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா, இப்படி ரொம்ப நாள் போச்சு, பல வருஷங்கள் ஒரு பிலாசினி, பல வருடங்கள் பிலோன்னு சொன்னாலேயே வந்து வந்து ஒரு பத்துக்கு உட்பட்ட வருஷங்களுக்கு சொல்லுவாங்க, ஒன்பது வரைக்கும் அது வரும். பல வருடங்கள் தங்கினாரு, சுமார் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள, மூணுல இருந்து ஒன்பது வருஷம், மூணுக்கு மேல இருக்கணும், பத்துக்கு உள்ள இருக்கணும். அந்த வார்த்தைக்கு தான் பிலோங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க அரபில. அப்ப மூணுல இருந்து பத்து வருஷம் ஒன்பது வருஷம் வரைக்கும் அவர் தங்கி இருக்கிறார். மூணு வருஷமோ நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ எட்டு வருஷமோ அவர் சிறையில தங்கி இருந்தாரு. தங்கின உடனே இப்ப அரசர் இருக்கார்ல, அவர் ஒரு கனவு காண்றார். அவர் ஒரு கனவு, அவர் என்ன கனவு காண்றாருன்னு கேட்டா, ஏழு மாடை பாக்குறாரு கனவுல, கொழுத்து போன ஏழு மாடு. இன்னொரு ஏழு மாட்டை பாக்குறாரு, அது மெலிஞ்சு போன மாடு. கொழுத்த மாடு ஒரு ஏழு, மெலிஞ்சு போன மாடு ஒரு ஏழு. கொழுத்த மாடு ஏழு என்ன செய்யுதுன்னு கேட்டா, மெலிஞ்சு போன மெலிஞ்சு போன மாடு ஏழும் போய் கொழுத்த மாடை திங்குது. மாடுலாம் திங்காது, மாட்டை திங்காது, கனவு தானே. அவர் கனவுல என்ன காண்றாருன்னு கேட்டா, மெலிஞ்சு போன மாடு வந்து கொழுத்த மாத்தி கனவு வந்தாலும் பரவாயில்லை, கொழுத்து போன மாடு வெறும் மெலிஞ்சு போன திண்டா பரவாயில்லைன்னு சொல்லலாம். எப்படி நடக்குதுன்னு கேட்டா, மெலிஞ்ச மாடு என்ன செய்யுதுன்னு கேட்டா கொழுத்த மாட்டை போய் சாப்பிடுது. இது என்னடா ஒரு வித்தியாசமான கனவா இருக்குது, என்ன கனவு ஒண்ணு விளங்கலைன்னு சொல்லிட்டு அங்க கனவுக்கு விளக்கம் சொல்ல இருப்பாங்க, அவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கேட்கிறாரு, என்னப்பா அப்படி ஒண்ணு கண்டேன், இதெல்லாம் கனவு கிடையாது, உங்களுக்கு பிரேமே, உங்களுக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் கிடையாது, இதெல்லாம் சொல்ல இயலாது எங்களுக்கு. அரசருக்கு சொல்ல மாட்டாங்க, மாட்டிக்குவாங்க. நம்மள உள்ள ஏமாத்துவாங்களே தவிர அரசர்கள் கனவு கண்டாங்கன்னு வைங்க, சொன்னபடி நடக்கணும்னா தலையை சீவிடுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் அந்த காலத்துல என்ன இருக்கும்னு கேட்டா, மன்னருக்கு கனவு விளக்கம் சொல்லி அதன்படி நடக்கலன்னு வைங்க, உசுரோடு இருக்க இயலாது. அதுக்காக மன்னர்கள் கனவு கண்டாங்கன்னு சொன்னா இது கனவு இல்லைங்க, இது வேற ஏதாவது விஷயம் அப்படின்னு தப்பிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, விளக்கம் உளராம நம்ம மாதிரி ஆளுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம மாதிரி ஆளுக்கு போய் கேட்டிருந்தோம்னா அதுக்கு இந்த விளக்கம் அந்த விளக்கம் ஆன வரைக்கும் ஆகட்டுமே, நூறு பேருக்கு சொல்லுவோம், பத்து பேர் பழிக்கட்டுமே, அவன் பத்து பேர் நம்மள்ட்ட காணிக்கை செலுத்துவான்ல, அப்படி போயிடும் அப்படின்னு அவங்க நேரமா நேக்க ஒதுங்கிட்டாங்க. ஒதுங்கின உடனே அப்பதான் இந்த ஆளுக்கு ஞாபகம் வருது. யாருக்கு? அந்த விடுதலை ஆகி போனார அவருக்கு ஞாபகம் வருது. என்ன முதலாளி இந்த மாதிரி நமக்கு ஆஹா இந்த ஒரு ஆள் இருக்காரு ஜெயில, என் கூட இருந்தாரு, அந்த ஆளு கனவுக்குள்ள நல்ல விளக்கம் சொல்லுவாரு, அவர் சொல்லிட்டு நானே விடுதலையான, அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, நான் என்ன அவர்கிட்ட அனுப்புங்க, நான் போய் கேட்டு வந்துடுறேன், என்னை அவர்கிட்ட அனுப்புங்க, ஜெயில அனுப்புங்க யூசுப்ட்ட, நான் போய் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அப்பதான் அவருக்கு ஞாபகமே வருது. கூட ஒருத்தர் இருந்தது போனதெல்லாம் மன்னர் கனவு கண்டு விளக்கம் கேட்ட உடனே இவர் என்ன செய்யறாரு, சரி இந்த போய் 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 கேட்டு வா. கேட்ட உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா அவர் விளக்கம் கேட்கிறார். யூசுப் ஐயூஹ சதீக் சித்திகே, உண்மையாளரே, நீங்க வந்து இந்த மாதிரி விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்னன்னு கேட்டா அந்த மாட்டோட சேர்த்து இன்னும் பண்றாரு, ஏழு பசுமையான கதிர்களும் ஏழு காய்ந்த கதிர்களையும் பார்க்கிறார் கனவுல. ஏழு மெலிஞ்ச மாடு, ஏழு கொழுத்த மாடு, ஏழு பசுமையான கதிர்கள், ஏழு காஞ்சி போன கதிர்கள். இதான் அவர் கண்ட கனவு. இதை வந்து விளக்கம் சொன்னேன், நீங்க விளக்கம் சொன்ன நான் போய் மக்களுக்கு சொல்றேன், அது விளக்கம் சொல்லுங்க அப்படின்ன உடனே இதுக்கு பெரிய கதையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கனவு வந்து நான் கண்டேன்னு ஒரு சொன்னாராம். யாரு? இந்த வேலையாள் போய் இப்படி ஒரு கனவை நான் கண்டேன் அப்படின்றாராம் யூசுப் நபிட்ட. யூசுப் நபி சொன்னாங்களா, நீங்க காணல, இந்த கனவு நீங்க காண்டிருக்க முடியாது அப்படின்றாராம். இல்ல நான் தான் கண்டேன், நீ உனக்கு இந்த கனவு வராது, இதை வந்து ஒரு ராஜா தான் கண்டிருக்கணும் அப்படி இப்படிலாம் கதை விட்டு அடிச்சு இதெல்லாம் கதை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விளங்குதா? அவர் மன்னர் கேட்டு சொன்னார்னு சொல்றாரு, நான் போய் மக்கள்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்றாரு. அர்ஜு இரண்டு நாசில அல்லகம் யாழமும், மக்கள்கிட்ட போய் நான் சொல்லணும், அவங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு, அதனால விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்றாங்க. ஜெயில இருந்து கொண்டே விளக்கம் சொல்லி அனுப்புறாங்க. என்ன விளக்கம்னு கேட்டா, ஏழு ஆண்டு காலம் நல்லா செழிப்பா நீங்க என்ன செய்வீங்க, விவசாயம் பண்ணுவீங்க, மழை கொட்ட கொட்டுன்னு கொட்டு அதிகமான தானியங்கள்லாம் உற்பத்தி ஆகும். அந்த ஏழு வருஷ கால ஏழு வருஷ காலமும் உற்பத்தி ஆகுற சேமிச்சு வச்சுக்கிறீங்க. சேமிச்சு வச்சிருப்பீங்கல்ல, அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் பஞ்ச காலம் வரும். இந்த பஞ்ச காலம் அது தின்றும். ஏழு வருஷம் சேமிப்பு என்ன கொழுத்த மாடுங்கிறது வந்து ஏழு வருஷம் செழிப்பான வருஷம், மெலிஞ்ச மாடுங்கிறது வறட்சியான வருஷம். அப்ப ஏழு வருஷம் செழிப்பு இருக்கும். அந்த செழிப்பு காலத்துல தானியங்களை சேர்த்து வச்சுக்கிறீங்க. மெலிஞ்ச காலம் கூட வறட்சி ஏழு வருஷத்துக்கு மழையே இருக்காது, பஞ்சமா போயிடும். அப்ப தானியத்துக்கு நீங்க கஷ்டப்படுவீங்க. இந்த ஏழு வருஷம் சேர்த்து வச்சீங்களே அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே நீங்க இதெல்லாம் சேர்த்து அப்படி சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, அது இது பெரிய சயின்ஸ், அது ஒரு சயின்ஸ். எல்லா நபிமார்கள் வரலாறு ஒரு அறிவு அறிவியல் வச்சிருப்பாங்கல்ல. எல்லா நபிமார்கள் வரலாறு ஒண்ணு ஒண்ணு கிடைக்கும், தேடி பார்த்தீங்கன்னா இப்ப நமக்கு ஒண்ணு ஒண்ணு கிடைக்குது. எந்த நபிமார்கள் வரலாறு எடுத்தாலும் அது ஒரு அறிவியல். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்க அறுவடை செய்யறீங்கல்ல அந்த கதிர்கள், அதை வந்து உதிர்த்துறாதீங்க, கதிரோடவே சேர்த்து சேர்த்து வைங்க. அதாவது அறுக்கிறத வந்து உதிர்த்து போரடிச்சு தானியமாக்கி மூட்டையில கட்டி வச்சிடாதீங்க, அது கெட்டு போயிடும். ஏழு வருஷம் உங்களுக்கு இருக்கணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படி சொல்றாரு. ஃபமா ஹசத்தும் ஃபதரூஹு ஃபீ சும்புலிஹி, எதை நீங்கள் அறுவடை செய்கிறீர்களோ கதிரோடவே சேர்த்து சேர்த்து வைங்க. வைக்கல் வைக்கல் இருக்கிற வைக்கோல்ங்கிறோம்ல, அந்த வைக்கோலோடவே சேர்த்து வைக்கணும். அப்படி வச்சா இப்போ சொல்றாங்க நீண்ட நாள் பாதுகாக்க முடியும். தானியங்களை வந்து மூட்டையில வச்சுக்கிறதை விட அதிக நாட்கள் பாதுகாக்க முடியும். இடம் கொஞ்சம் ஜாஸ்தியா பிடிக்கும், இடம் அதிகமா பிடிக்கும். சேமிக்கிறதுக்கு குடோன்னா ஒரு பெரிய நம்ம பத்து இருபது மடங்கு தேவைப்படும். இருக்கிற குடோனை விட இருபது மடங்கு தேவைப்பட்டு போயிடும். அதுக்காக வேண்டி நம்ம தவிர்க்கிறோமே தவிர நீண்ட நாள் ஏழு வருஷம் பஞ்சம் தான் வரப்போகுதுன்னு கன்ஃபார்மா தெரியும் பொழுது இடம் பிரச்சனை கிடையாது. அப்ப தானியத்தோடு சேர்த்து வைப்பது வந்து கொஞ்சம் அதிக அதிக நாட்கள் கெடாம பாதுகாக்கும். ஏழு வருஷம் எப்படி அந்த எந்த மெடிசனை போட்டு பாதுகாத்தாங்கன்னு யோசனை வருதுல. ஏழு வருஷ காலத்துக்கு எந்த மெடிசனை தூவி ஒரு தானியத்தை பாதுகாக்க? ஏழு வருஷம் கோதுமை ரேஷன்ல போட்டு வாங்குவீங்களா நீங்க? ஏழு வருஷத்துக்கு முந்தின அரிசி நீங்க வாங்குவீங்களா? திங்கிற மாதிரி இருக்குமா? முதல்ல அவர் சொல்றா தைரியமா, நீ கதிரோட வைய இருக்கும், இப்பவும் இருக்கும். இது பெரிய அறிவியல். இறை தூதருங்கிறதுனால அவர் வழியாக சொன்ன ஒரு அறிவியல் இது. விஞ்ஞான அந்த விவசாய துறையில உள்ள ஆட்கள்கிட்ட கேட்டீங்கன்னா இதற்கான சான்றுகளை எவிடன்ஸ்களை உங்களுக்கு தருவாங்க. அது பேசினா டைம் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுறாருன்னு கேட்டா, பிறகு ஏழு வருஷம் அந்த பஞ்சகாலம் முடிஞ்ச உடனே செழிப்பாயிரும் அப்படின்னு போய் சொன்ன உடனே இவர் போய் விளக்கத்தை சொல்றாரு. சொன்ன உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த ஆளை கூட்டிட்டு வா, அவர் கூட்டிட்டு வந்துட்டாரு, ஆளை அங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே யூசுப் கிட்ட என்ன ஒரு அழகான விளக்கம் சொல்லியிருக்காருல, எவனுக்கும் தெரியல, ஒரு அழகான விளக்கம் சொல்றாரு, ஓரளவு நம்புற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு மன்னர் இப்பதான் சொல்றாரு. மன்னர் சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாருன்னா தூதர் அனுப்பி விடுறாரு. மன்னர் சொல்லிட்டாரு ஒரே பேச்சா, வர முடியாது, அந்த அந்த மேட்ரு என்னன்னு எனக்கு தெரியணும், பொம்பளைங்க மேட்ரு குற்றம் சுமத்திருக்கிறீல்ல, அது என்னன்னு எனக்கு தெரியணும். அதோட இறுதியில் அரப்பிக்க நான் வரமாட்டேன், உன்னுடைய எஜமான்ட்ட போய் சொல்லு. மாபாலு நிசுவத்தில் இல்லாத்தி கத்தான் ஐதிய குன்ன, தங்களுக்கு கைகளை வெட்டி கொண்டார்களே அந்த பொம்பளைங்களுடைய மேட்ரு என்ன, அது எதனால வெட்டிக்கிட்டாங்க நாங்க போய் கேளு, அவங்க விஷயத்தை சொல்லுவாங்க, என் மேல தப்பா யார் மேல தப்புன்னு அந்த பொம்பளைங்க சாட்சியா இருக்கிறாங்க, அதை போய் கேட்க சொல்லு, அவருடைய சூழ்ச்சியின் இறைவன் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி வர மறுத்துட்டார். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினாங்க. ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த ஆளு நிலையில் நான் இருந்தா நான் போயிருப்பேன், இத்தனை வருஷம் ஜெயில இருந்துட்டு வாண்டு சொல்லி வாய்ப்பு வரும்போது குற்றவாளி இல்லைன்னு தான் வெளியே வருவேன், குற்றம் செஞ்சுட்டு வர முடியாது, குற்றம் நிரூபிச்சுட்டு தான் வருவேன். பல வருஷங்கள், ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் இருந்திருக்காரு, இவ்வளவு நாட்கள் ஜெயில இருந்த பிறகு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதெல்லாம் முடியாது, வர முடியாது அப்படி சொல்லிட்டார். நான் அந்த இடத்தில் இருந்தால் அஜப்து தாய் என்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உடனே போயிருப்பேன், உடனே ரிலீஸ் ஆயிருப்பேன், அவர் நிரூபிக்காம வரமாட்டேன்ட்டார். அப்புறம் அந்த ஆள் போய் சொன்ன உடனே அப்பதான் மன்னருக்கு மேற்று போய், அப்ப இந்த மன்னர் பொண்டாட்டிலன்னு விளங்கிருங்க. மன்னர் கூப்பிட்டு விசாரிக்கிறார், மா கத்துப்பு கொன்ன இது ராவத்துன்ன யூசுப நப்சிகி, யூசுப வந்து நீங்க வந்து தப்பா அழைத்தீங்களே, அப்ப நடந்த செய்தி என்ன அப்படின்னு மன்னர் கேட்கிறாரு. அப்ப எல்லா பொம்பளைங்களும் சொல்றாங்க ஹாசல் இல்லா, அந்த கையை அறுத்துக்கிட்டாங்களே அந்த பொம்பளைங்க தான் சாட்சி. ஏன்னு கேட்டா அந்த பொம்பளை அந்த பொம்பளை சவால் விட்டுருக்கு. என்ன சவால் விட்டுருக்கு? என் சொல்ல கேட்கலன்னா இந்த ஜெயில தள்ளுவேன், சவால் விட்டுருக்கு. மூணு பேர் சாட்சியா இருக்கிறாங்க. ஒவ்வொரு பொம்பளையா கூப்பிட்டு யார் யார் அந்த விருந்துக்கு வந்தாலும் கையை விட்டு ஐம்பது பேரும் கூட்டிட்டு வா அப்படின்ட்டார். கூட்டு வந்து கேட்டாமா அந்த பொம்பளை தான் அந்த அந்த பொம்பளை எங்கள்கிட்ட சொல்லியிருக்கு, நல்ல மனுஷன், என் சொல்லி கேட்க மாட்டாங்களா அந்த ஆளு, ஜெயில அடைக்க போறேன்னு சொல்லியிருக்கு, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. மா அலிம்னா அழகி மின் சூயின், அவர்கிட்ட எந்த தீங்கு நாங்க எந்த கெட்டதையும் பார்க்கவே இல்லை, ஒரு தப்பு அந்த ஆள்கிட்ட இல்ல, நாங்க கண்ணால பார்த்தோம், அவர் ஒதுங்கிதான் போனாரு, இந்த மாதிரியான ஒரு பார்வையோ தப்பான ஒரு எண்ணமும் அவர்கிட்ட இருக்கல அப்படின்ன உடனே அப்பதான் அந்த அசீஸுடைய மனைவி சொல்லுது, கால திம்ராத்துல் அசீஸ் அல் ஆன ஹஸ் ஹசல் ஹக்கு, இப்ப உண்மை வெளிப்பட்டுருச்சு, நான் மறைக்க முடியாது, சரிதான் அவர் குற்றமற்றவர் தான், நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், ஆனா ராவத்துவன் நப்சிகி, நான் தான் அவரை வந்து நான் தப்பா இழுத்துட்டேன், இன்னஹு லமின சாதிக்கு, அவர் தான் உண்மை சொல்றாருன்னு சொல்லி இத்தனை பொம்பளையும் சாட்சி சொன்ன பிறகு அந்த பொம்பளை என்ன பண்ணிருச்சு, தான் செய்த தவறு என்று ஒத்துக்கிருச்சுன்னு வருது. இதுல கூட என்ன வருதுன்னு கேட்டா, இந்த ஒரு ஐம்பதாவது ஆயத்திலையும் ஐம்பத்தி ஒன்னாவது ஆயத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் மன்னர் வருது. மன்னர் விசாரிக்கிறாரு. இந்த பொம்பளையை பத்தி வரும்போது மன்னருடைய மனைவின்னு வரல, இம்ராத்துல் அசீஸ் தான் வருது. இவர் அசீஸ் என்பவருடைய மனைவி, யூசுப் நபி பின்னாடி மந்திரி ஆயிருவாங்க.
கல்வி மந்திரி ஆகும், நிதி மந்திரி ஆகுவாங்க, யூசுப் யூசுப் நபி உணவு மந்திரியா. அப்படி ஆகும் பொழுது அவர் அவருக்கு சொல்ற பேச்சு அசீஸ் தான் வரும். அசீஸ் என்று சொன்னா ஒரு கண்ணியமிக்கவர், ஒரு முக்கியமான இலாக்காவை நிர்வகிக்கிறவர் அர்த்தம். அவருடைய மனைவி தான் இந்த பொம்பளையே தவிர மன்னர் தனியா இருக்கிறாரு, மன்னர் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. அங்க ராஜாவே அவர் தான் நினைக்க கதை எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த அந்த பொம்பளையுடைய கணவர் இருக்கிறாரு, அவர் தான் ராஜா. அவர் ராஜா கிடையாது, ஒரு முக்கிய